الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والصلاة والسلام على المرسلين، أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم.
கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் அடியார்களே,
முதல் உடன்படிக்கையில் கலந்து கொண்ட மதீனத்து தோழர்களை விடவும் இந்த முறை இன்னும் அதிகமான தோழர்கள் கலந்து கொண்டார்கள். கிட்டத்தட்ட 72, 73 மதீனத்து தோழர்கள், 2 பெண் தோழிகள், பெண் சஹாபாக்கள் உட்பட அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு ஒப்பந்தம் செய்வதற்காக வருகிறார்கள். இப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அழைத்து கொண்டு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் உடன் வருகிறார்கள் பாதுகாப்புக்காக. இப்ப இந்த சபைக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் வந்ததும் 72, 73 தோழர்களும் ஆர்வத்தோடு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை முன்னோக்கி காத்து கொண்டே இருக்கிறார்கள். இப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சபைக்கு வந்ததுமே முதலாவதாக பேச துவங்குவது அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தான் பேச துவங்குகிறார்கள். நீங்கள் எதற்கு வந்திருக்கிறீர்கள் என்று தெரியுமா? முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பாதுகாப்பதில் நீங்கள் முழு மூச்சாக செயல்படுவீர்களா, அல்லது முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நீங்கள் அழைத்து சென்றதற்கு பின்னால் இவருடைய எதிரிகளிடத்தில் நீங்கள் விட்டு விடுவீர்களா? அப்படி நீங்கள் பலவீனப்படுவீர்கள் என்றால் இப்போதே சொல்லிவிடுங்கள், நாங்கள் அவரை பாதுகாப்புடன் தான் பார்த்து கொண்டிருக்கின்றோம். இனியும் இன்ஷா அல்லாஹ் பாதுகாப்பு அவருக்கு நாங்கள் கொடுப்போம். எங்களுடைய ஊரில் எங்களிடத்தில் அவர் கண்ணியவானாகத்தான் இருக்கின்றார். எதிரிகளிடமிருந்து அவரை நாங்கள் பொத்தி பொத்தி பாதுகாத்துக் கொண்டு வருகின்றோம். நீங்கள் என்ன சொல்கிறீர்கள் என்று அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் உருக்கமான இந்த பேச்சை பேசுகிறார்கள். அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பேசிய பேச்சிற்கு ஒற்றை வரியில் அன்சாரிகளின் சார்பாக கஅப் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பதிலளிக்கிறார்கள். உங்களுக்கு என்ன தேவையோ ஒட்டு மொத்தத்தையும் எடுத்துக்கொள்ளுங்கள். எவ்வளவு தெளிவா இருக்கிறாங்க பாருங்க சஹாபாக்கள். இப்ப இந்த பேச்சை கேட்டதும் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிகவும் மகிழ்ச்சி அடைந்தார்கள். இந்த வீரத்தை பாராட்டினார்கள். பின்பு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முதலாவதாக இன்பத்திலும் துன்பத்திலும் எல்லா நிலைமையிலும் தலைமைக்கு நீங்கள் கட்டுப்பட வேண்டும். அல்லாஹுக்கும் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் நீங்கள் கட்டுப்பட வேண்டும். இன்பத்திலும் துன்பத்திலும் நீங்கள் கட்டுப்பட்டே ஆக வேண்டும். நம்பர் 1. நம்பர் 2, செல்வ நிலையாக இருந்தாலும் வறுமை நிலையாக இருந்தாலும் அல்லாஹ்வின் பாதையில் நீங்கள் செலவு செய்ய வேண்டும். செலவு செய்வதற்கு நீங்கள் தயங்கவே கூடாது. எந்த நிலை இருந்தாலும் அல்லாஹுடைய பாதை என்று வரும்போது உங்களுடைய கை சுருங்கக்கூடாது, உங்களுடைய கஞ்சத்தனம் வெளிப்பட்டு விடக்கூடாது. இது நம்பர் 2. நம்பர் 3, நம்முடைய பொறுப்பு அல் அம்ரு பில் மஅரூஃப் வன் நஹ்யு அனில் முன்கர். நன்மையை ஏவிக்கொண்டே இருக்க வேண்டும், தீமையை தடுத்துக் கொண்டே இருக்க வேண்டும். இது முழு மூச்சாக நாம் செயல்பட்டு கொண்டே இருக்க வேண்டும். நம்பர் 3. நம்பர் 4, அல்லாஹ்வின் பாதையில் தியாகம் செய்வதற்கு எந்நேரத்திலும் நீங்கள் தயாராக இருக்க வேண்டும். நம்பர் 5, பழிப்பவர்களின் பழிப்பை நீங்கள் கண்டு கொள்ளவே கூடாது. இந்த மார்க்கத்தை எடுத்து செல்லக்கூடிய ஒவ்வொரு முஃமினுக்கும் பலதரப்பட்ட இன்னல்களும் துன்பங்களும் கஷ்டங்களும் இடுக்குகளும் வந்து கொண்டுதான் இருக்கும். இதை பற்றி நீங்கள் பொருட்படுத்தவே கூடாது. நீங்கள் முன்னேறி கொண்டே இருக்க வேண்டும். இது நம்பர் 5. நம்பர் 6 பாருங்க, ஆட்சி அதிகாரத்திற்கு நீங்கள் சண்டையிட்டுக் கொள்ளக்கூடாது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. இப்போ நமக்கெல்லாம் ஒரு கேள்வி வரலாம், என்னங்க ஆட்சி அதிகாரம் தான் நபி அவர்கள் செய்ய போறாங்கன்னு சொல்றீங்க, அப்புறம் ஆட்சி அதிகாரத்திற்கு சண்டையிட்டுக் கொள்ளக்கூடாதுன்னு சொல்றீங்க, அப்படின்றதுல நமக்கு டவுட் வருதா இல்லையா? இங்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பேசக்கூடிய ஆட்சி அதிகாரம் என்பது உலக மோகத்தில் உலகத்திற்காக நீங்கள் சண்டையிட்டுக் கொள்ளக்கூடாது. அப்படி என்றால் இஸ்லாமிய ஆட்சி என்பது அல்லாஹ் ஒருவனுக்குத்தான் ஆட்சி அதிகாரம், அதில் யாருக்கும் மாற்று கருத்தில்லை. அவனால் அனுப்பப்பட்ட தூதர்கள் அவனுடைய மார்க்கத்திற்கு ஹலீஃபாக்கள். பின்பு அவர்கள் இறந்து போகும்போது அவர்களுக்கு பின்னால் அவர்கள், அவர்களுக்கு பின்னால் அடுத்தவர்கள் என்று குர்ஆன் ஹதீஸை பின்பற்றி ஹலீஃபாக்கள் வந்து கொண்டிருப்பார்கள். அவர் சய்யிதுல் கௌமி ஹாதிமுன், அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஒரு சமூகத்தின் தலைவர் அந்த சமூகத்திற்கு பணிவிடை செய்யக்கூடியவர். இது நாள் வரையில் செய்யாமல் இருந்த வேலையை இறங்கி வேலை செய்வது, இறங்கி வேலை செய்வது. இதைத்தான் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லவும் செய்தார்கள், செய்தும் காட்டினார்கள். இப்ப தெளிவா சொல்றாங்க, ஆட்சி அதிகாரத்தை பெறுவதற்கு சண்டை போடக்கூடாது. இதை சொல்லிட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சில விஷயங்களை பேசினார்கள். மதீனத்து தோழர்களிடத்தில் குர்ஆனை ஓதி காட்டினார்கள், அல்லாஹ்வின் பக்கம் அழைத்தார்கள், இஸ்லாத்தை தெளிவாக புரிய வைத்தார்கள். பின்பு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கடைசியாக தன்னுடைய பேச்சில் சொன்னார்கள், நீங்கள் உங்களை, உங்களுடைய மனைவிமார்களை, உங்களுடைய பிள்ளைகளை பாதுகாப்பதை போன்று என்னையும் நீங்கள் பாதுகாக்க வேண்டும் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவ்வளவு உறுதிமொழிகளையும் மதீனத்து தோழர்களிடத்தில் எடுக்கிறார்கள். இப்படி பேசிக்கிட்டு இருக்கிற நேரத்திலேயே பரா இப்னு மஅரூர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஓடிச் சென்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய கரத்தை இறுக்கமாக கையை பிடித்துக் கொண்டு, அல்லாஹ்வின் மீது சத்தியமாக, எந்த அல்லாஹ் உங்களை நபியாக அனுப்பினானோ அந்த அல்லாஹ்வின் மீது சத்தியமாக நிச்சயமாக நீங்கள் எதை எங்களிடத்தில் வாக்காக பெறுகிறீர்களோ இந்த வாக்கை நாங்கள் நிறைவேற்றுவோம். எங்களுடைய உயிரை கொடுத்தேனும் உங்களை நாங்கள் பாதுகாப்போம். எங்களுடைய மனைவி மக்களுக்கு ஏதேனும் நடந்தாலும் உங்களை நாங்கள் பாதுகாப்போம். இந்த தீனுக்காக நாங்கள் உழைப்போம் என்று சொல்லி தொடர்ச்சியாக பேசுறாங்க. நாங்கள் போரின் மைந்தர்கள், நாங்கள் போரின் மைந்தர்கள். கவச ஆடையை இதற்கு முன்பே நாங்கள் அணிந்தவர்கள். பரம்பரை பரம்பரையாக போர் செய்து பழக்கப்பட்டவர்கள். இதெல்லாம் ஏன் பேசுறாங்க இப்போ? சஹாபாக்கள் எவ்வளவு தெளிவா இருக்கிறாங்க பாருங்க. இன்னும் மதீனாவுக்கு போகல, திரும்பவும் சொல்றேன், இன்னும் மதீனாவிற்கு போகல. மதீனாவிற்கு செல்வதற்கு இன்னும் டைம் இருக்குது. அதுக்கு முன்னாடி உட்கார்ந்து பேசக்கூடிய ஒப்பந்தங்கள் இவை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவரை பாராட்டினார்கள், அவரை ஆசுவாசப்படுத்தினார்கள். இப்படி பேசிக் கொண்டிருக்கும் போதே திடீரென்று அபுல் ஹைசம் இப்னு தைஹான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அவரும் எழுந்து ஓடோடி வந்து அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய கரத்தை பிடித்துக் கொண்டு, அல்லாஹ்வின் தூதரே, மதீனாவில் யூதர்களோடு எங்களுக்கு சில ஒப்பந்தங்கள் இருக்கின்றன. இவை எல்லாவற்றையும் முறித்துவிட்டு நீங்கள் மதீனாவிற்கு வருகிறீர்கள் என்றால் உங்களோடு நாங்கள் சேர்ந்து கொள்கின்றோம். யூதர்களை விட்டுவிட்டு உங்களோடு நாங்கள் சேர்ந்து கொள்கிறோம். ஆனா அவர் கேட்கிறார், ஆனால் உங்களுக்கு வெற்றி வந்ததற்கு பின்னால் நீங்கள் மீண்டும் மக்காவிற்கு எங்களை விட்டு சென்று விடுவீர்களா? அவருடைய பிரச்சனை பாருங்க. அவர் கையை பிடித்துக் கொண்டு பேசுகிறார், அல்லாஹ்வின் தூதரே, எங்களுக்கு யூதர்களோடு சில ஒப்பந்தம் இருக்கிறது, அதை எல்லாத்தையும் முடிச்சுட்டு உங்களோடு நாங்கள் சேர்ந்து கொள்கின்றோம். ஆனால் அல்லாஹ் உங்களுக்கு வெற்றியை தந்ததற்கு பின்னால் எங்களை விட்டுவிட்டு மீண்டும் நீங்கள் மக்காவிற்கு சென்று விடுவீர்களா? ஒரு தலைவருடைய பேச்ச பாருங்க. இப்போ அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவருடைய கையை இறுக்கமாக பிடித்துக் கொண்டு புன்முறுவல் பூத்தவர்களாக சொன்னார்கள், உங்கள் உயிர் என் உயிராகும், உங்கள் உயிர் என் உயிராகும், உங்கள் அழிவு என் அழிவாகும், நீங்கள் என்னை சேர்ந்தவர்கள், நான் உங்களை சேர்ந்தவன். நீங்கள் போர் தொடுப்பவர்களோடு நானும் போர் தொடுப்பேன். நீங்கள் யாரோடு சமாதானம் செய்து கொள்கிறீர்களோ அவர்களோடு நானும் சமாதானம் செய்து கொள்வேன். நிச்சயமாக உங்களை விட்டு நான் போக மாட்டேன் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க. நபி அவர்கள் சொன்னதை போன்று மக்கா வெற்றி அடைந்ததற்கு பின்பும் மீண்டும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவிற்குத்தான் சென்றார்கள். மதீனாவில் இருந்தார்கள். மீண்டும் தனியாக ஹஜ்ஜுக்காக வந்தார்கள். மீண்டும் மதீனாவிற்கு சென்றார்கள். தங்களுடைய கடைசி நாட்களை மதீனாவில் கழித்தார்கள். மதீனாவில் வஃபாத்தானார்கள். மதீனாவிலே அவர்களுடைய உடலை கண்ணியமான முறையில் அடக்கமும் செய்யப்பட்டது. இன்று சொன்ன அந்த வார்த்தை எவ்வளவு தெளிவான பேச்சு பாருங்கள். இப்போ மீண்டும் இந்த பேச்சுக்கள் ஒவ்வொன்றாக பேசப்பட்டதற்கு பின்னால் இந்த மதீனாவிலிருந்து வந்திருந்த குழு தலைவர்கள் ஒவ்வொரு நபர்களும் அவரவர்களுடைய குழுவிற்கு இந்த விஷயத்தை மீண்டும் மீண்டும் வலியுறுத்தினார்கள். திடீரென்று அப்பாஸ் இப்னு உபாதா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் எழுந்து நின்று, மக்களே, நீங்கள் என்ன வாக்கு கொடுக்கிறீர்கள் இவரிடத்தில் தெரியுமா? மக்களை இன்னும் உறுதிப்படுத்துறாங்க, அவ்வளவுதான், எதிரான பேச்சல்ல. மக்களை, மதீனாவாசிகளை இன்னும் ஆழமாக உறுதிப்படுத்துகிறார்கள் இவர்கள் இந்த கேள்வியின் மூலம். நீங்கள் இவருக்கு என்ன வாக்குறுதி தருகிறீர்கள், என்ன உடன்படிக்கை செய்து தருகிறீர்கள் என்று புரிந்துதான் செய்கிறீர்களா? உங்களுக்கு புரியுதா? நீங்கள் இந்த உடன்படிக்கைக்கு பின்னால் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை உங்களுடைய ஊருக்கு நீங்கள் அழைத்து சென்றால் அதற்கு பின்னால் உங்களுடைய மனைவி மக்களை நீங்கள் இழக்க நேரிடலாம், உங்களுடைய சொத்து சுகங்களை நீங்கள் இழக்க நேரிடலாம், ஒரு கட்டத்தில் உங்களுடைய உயிரே நீங்கள் இழக்க நேரிடலாம். குறைஷி மக்கள் அரபுலகத்தை, மக்காவில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த வியாபாரிகளையும் பகைக்க நேரிடலாம். இவை எல்லாமே தெரிந்துதான் நீங்கள் உடன்படிக்கை செய்கிறீர்களா? ஒட்டுமொத்த மதீனத்து தோழர்களும் சொன்னார்கள், இதை நாங்கள் ஏற்கிறோம், எங்களுக்கு எதுவானாலும் பரவாயில்லை, இந்த தீனுக்காக முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நாங்கள் பாதுகாப்போம் என்று ஒவ்வொரு நபர்களாக எழுந்து சென்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய கரத்தில் தன் கரத்தை வைத்து இந்த உடன்படிக்கையை செய்து முடித்தார்கள். இதில் முதலாவதாக அஸ்அத் பின் ஜுராரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள்தான் மதீனத்து தோழர்களில் ஒப்பந்தம் செய்தவர்களில் முதன்மையானவர். இவர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முதல் உடன்படிக்கையில் முஸ்அப் பின் உமைரை மக்காவிலிருந்து மதீனாவிற்கு அனுப்பி வைத்தார்களே, இவருடைய வீட்டில்தான் முஸ்அப் பின் உமைர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தங்கி இவ்விருவர்களும் சேர்ந்துதான் மதீனாவில் இஸ்லாத்தை எத்தி வைத்தவர்கள். முஸ்அப் பின் உமைர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடமிருந்து அஸ்அத் பின் ஜுராரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இஸ்லாத்தை மிக தெளிவாக கற்றுக்கொண்டார்கள். முதன் முதலாக உடன்படிக்கை செய்தவர்களும் இவர்கள்தான். இந்த உடன்படிக்கைக்கு பின்னால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களுக்கு சொர்க்கத்தை வாக்களித்தார்கள். இப்படி நீங்கள் உடன்படிக்கையின் அடிப்படையில் நடந்து கொண்டால் உங்களுக்கு சொர்க்கம் கிடைக்கும் என்று சொர்க்கத்தை வாக்களித்தார்கள். பின்பு அவர்களிலேயே 12 தலைவர்களை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தேர்வு செய்தார்கள். 12 தலைவர்கள். அந்த 12 தலைவர்களிடத்தில் கூடுதலாக சில வாக்குறுதிகளை எடுத்தார்கள். பின்பு சொன்னார்கள், ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு ஹவாரியீன்கள் எப்படி உற்ற நண்பர்களாக இருந்து அவரவர்களுடைய குழுக்களுக்கு அவர்கள் பொறுப்புதாரிகளாக இருந்தார்களோ, அதே போன்று நீங்கள் 12 பேரும் உங்களுடைய குழுக்களுக்கு பொறுப்புதாரிகள் ஆவீர்கள். உங்கள் 12 பேருக்கும் நான் அல்லாஹ்விடத்தில் பொறுப்புதாரி ஆவேன் என்று ஒரு வழியாக இந்த பேச்சுக்கள் மிக வெற்றிகரமாக நடுநிசி ராத்திரியில் ரகசியமாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு இந்த 73 சஹாபாக்களும் உடன்படிக்கை செய்து முடிக்கக்கூடிய நேரத்தில் ஷைத்தான் இதை பார்த்து விட்டான். உண்மையான ஷைத்தான். ஷைத்தான் இதை பார்த்துவிட்டு இப்படி ஒரு உடன்படிக்கை நடக்கின்றது என்பதை ஒரு மேட்டு பகுதிக்கு சென்று கூச்சலிடுகின்றான். குறைஷி குலமே, உங்களுக்கு ஒன்றும் தெரியாமல் நீங்கள் உறங்கிக் கொண்டிருக்கிறீர்கள். இப்போ பாயிண்ட நோட் பண்ணுங்க, ஷைத்தான் என்ன சொல்றான்னு பாருங்க. இன்னும் நபி அவர்கள் மதீனாவுக்கு போகல, எதுக்காக போறாங்கன்றதை ஷைத்தான் பேசுற வார்த்தையை பாருங்க. ஷைத்தான் பேசுகின்றான், முஹம்மதும் முஹம்மதுடைய தோழர்களும் ஒன்று சேர்ந்து உங்களோடு போர் தொடுக்க போகிறார்கள். ஷைத்தான் பேசுறான். அவன் இன்னும் எவ்வளவு கிளவரா இருக்கிறான் பாருங்க. அடுத்த கட்டத்துக்கு போயிட்டான். மேலே நின்று கொண்டு குறைஷி மக்களிடத்தில் பேசுகின்றான், எந்திரிங்க, நீங்க தூங்கிட்டு இருக்கிறீங்க, முஹம்மத் ரகசிய ஒப்பந்தம் மதீனாவில் இருந்து வந்த முஸ்லிம்களோடு செய்து கொண்டிருக்கிறார், இவரோடு சேர்ந்து முஹம்மது உங்களின் மீது போர் தொடுக்க போகின்றார் என்று ஷைத்தான் கூச்சலிடுவதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்டுவிட்டு மதீனத்து தோழர்களுக்கு சொன்னார்கள், இவன் இந்த பகுதியின் ஷைத்தான் ஆவான், நீங்கள் உங்களுடைய கூடாரத்திற்கு சென்று உறங்குங்கள் என்று சொல்லிவிட்டு ஷைத்தானிடத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பேசுகிறார்கள், அல்லாஹ்வின் எதிரியே, ஏ அல்லாஹ்வின் எதிரியே, உன் கதையை விரைவில் நான் முடிப்பேன் என்று சொல்கிறார்கள். பின்னால் அங்கு நின்று கொண்டிருந்த உபாதா, அப்பாஸ் இப்னு உபாதா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் வந்து, அல்லாஹ்வின் தூதரே, நீங்கள் அனுமதி தந்தால் இந்த நடுநிசி ராத்திரியிலேயே நாங்கள் இந்த குறைஷி மக்களின் மீது போர் தொடுத்து விடுகின்றோம் என்று சொல்கிறார். ஆர்வம், எதன் மீது நாங்கள் எந்த கட்டத்துக்கு போறோன்றதை தெளிவா புரிஞ்சுக்கிட்டு இப்பவே நாங்கள் போர் தொடுக்கின்றோம் என்று அவர் கூறும்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அவரை ஆசுவாசப்படுத்தினார்கள், அல்லாஹ் நமக்கு அப்படி கட்டளையிடவில்லை. அப்ப இந்த பிளானிங்கே அல்லாஹுடைய பிளானிங்ன்றது திட்டவட்டமா தெரியுது. நபி அவர்கள் பதில் சொல்றாங்க, அல்லாஹ் நமக்கு அப்படி கட்டளையிடவில்லை, நீங்கள் கூடாரத்திற்கு செல்லுங்கள், அமைதியாக உறங்குங்கள், விடிவதற்குள்ளாக மதீனாவை நோக்கி நீங்கள் புறப்படுங்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களை ஆசுவாசப்படுத்தி அனுப்பி வைக்கிறார்கள். ஆனால் விடிய காலை வந்ததும் இந்த செய்தி குறைஷி மக்களுக்கு கிடைக்கின்றது. ஹஸ்ரஜ் குலத்தவர்கள் கிட்ட அவுஸ் குலத்தவர்கள் கிட்ட வந்து பேசுறாங்க, இந்த மாதிரி நீங்கள் ஏதேனும் ராத்திரி உடன்படிக்கை செய்தீர்களா அப்படின்னு கேட்கிறாங்க. எல்லோரும் மௌனமா இருக்கிறாங்க. அதாவது மதீனத்து தோழர்களில் ஒப்பந்தம் செய்தது 72 பேர், இன்னும் காஃபிராகவே இருக்கக்கூடிய நிறைய பேர் இருக்கிறாங்க. அவர்களிடத்தில் இணை வைப்பாளர்களிடத்தில் சென்று பேசுகிறார்கள். ஆனா அவங்களுக்கெல்லாம் ஒண்ணுமே தெரியல, இவங்க ரகசியமா தானே மீட்டிங் போட்டாங்க. இப்ப எல்லாரும் சொல்றாங்க, அப்படிலாம் ஒன்னும் நடக்கலையே, எந்த மீட்டிங்கும் நடக்கலையே, எல்லாம் எங்க கூட தானே இருக்கிறாங்க. இவங்க ரகசியமாக கூடாரத்தை விட்டு அகபாவிற்கு வந்ததும் தெரியாது, மீண்டும் கூடாரத்திற்குள் விடுவதற்குள்ளாக ஃபஜருக்கு முன்னால் சென்றதும் தெரியாது. அப்படியெல்லாம் ஒன்னும் நடக்கலையேன்னு சொல்லி எல்லாம் பேசுறாங்க. அப்போ யூதர்களுடைய தலைவன் ஒருவன் இருந்தான், நமக்கு தெரியும், அப்துல்லா இப்னு உபை இப்னு சலூல். தஃப்சீர்ல நம்ம பார்த்திருக்கோம். இப்ப அவன்கிட்ட கேட்டாங்க குறைஷி மக்கள், இப்படி நைட் ஏதாவது நடந்துதான்? இப்ப அவன் தெளிவா சொன்னான், அப்படி ஒண்ணுமே நடக்கல, என் மக்கள் என்னை மீறி எதுவுமே செய்ய மாட்டார்கள், அப்படி அவர்கள் சென்றிருந்தால் என்கிட்ட சொல்லிட்டு தான் போயிருப்பாங்க, அப்படி எதுவுமே நடக்கலன்னு சொல்லிட்டு அவன் தெளிவாக சொன்னவுடன் கொஞ்சம் நம்பிக்கையோடு குறைஷி மக்கள் திரும்பி சென்றார்கள். ஆனால் மீண்டும் தெரிந்து கொண்டார்கள், உண்மையாகவே குறைஷி இந்த மக்கள் ஒப்பந்தம் போடப்பட்டிருக்கின்றது. நடுராத்திரியில் முஹம்மதும் மதீனத்து முஸ்லிம்களும் சில உடன்படிக்கைகளை ஒப்பந்தங்களை நமக்கு எதிராக திட்டம் தீட்டியிருக்கிறார்கள் என்பதை தெரிந்து கொண்டதற்கு பின்னால் அவர்களை பிடிப்பதற்காக இவர்கள் விடிய காலை வரும்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் கட்டளைக்கு இணங்க மதீனத்து தோழர்கள் வேகமாக மதீனாவை நோக்கி புறப்பட்டு விட்டார்கள். இப்ப இதற்கு பின்னால் அன்றைய தினம் காலை மதீனாவினுடைய குறைஷி தலைவர்களில் மூத்த தலைவர்கள் ஒட்டுமொத்த நபர்களும் அவசர அவசரமாக தாருன் நதுவாவில் ஒன்று கூடுகிறார்கள். ஏற்கனவே பலத்த எதிர்ப்புகள் இருக்கின்றது. இப்ப இவர்கள் ஒன்று கூடி எப்படி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கொன்று விடலாம் என்பதை பேச போறாங்க. இவர்கள் ஒன்று கூடி ஒட்டுமொத்தமாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை இந்த ஊரை விட்டு வெளியேறிவிடக் கூடாது, அதற்கு முன்னால் அவர்களை எப்படி கொல்வது, எப்படி திட்டம் தீட்டுவது, அவர்களுடைய சொந்த பந்தங்களை எப்படி சமாளிப்பது என்பதை பற்றி முழு மூச்சாக அவர்கள் பேசப் போகின்றார்கள். அவர்களுடைய ஆலோசனை கூட்டம் மறுநாள் காலை நடக்கின்றது. அவர்களுடைய பேச்சுவார்த்தை எந்த அளவில் இருந்தது, அதற்கு பின்னால் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன செய்கின்றார்கள் என்பதை இன்ஷா அல்லாஹ் தொடர்ந்து நாம் பார்க்கலாம். ஒரு நொடி, ஒரு நிமிஷம் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் பையத்து செய்கிறார்கள்.
இந்த பையத்து செய்த மறுகணம் மறுநொடி எதற்கு தயாராகிறார்கள்? எங்களுடைய ஆட்கள் எங்களுக்கு எதிரியானாலும் பரவாயில்லை, இதே கலிமாவின் மீது ஒப்பந்தத்தில் யார் உங்களோடு வருவார்களோ அவர்களை நாங்கள் அரவணைப்போம், அவர்களை நாங்கள் பாதுகாப்போம். எங்களுடைய உயிர் அவர்களுடைய உயிர், அவர்களுடைய உயிர் எங்களுடைய உயிர், அவர்களுடைய உங்களுடைய சேதாரம் எங்களுடைய சேதாரமாக நாங்கள் பார்ப்போம் என்று பேசக்கூடிய இந்த பேச்சு, இந்த விஷயம் எவ்வளவு தெளிவான பேச்சு பாத்தீங்களா? இப்ப பாருங்க, லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் என்ற இந்த கலிமா மக்காவையும் மதீனாவையும் ஒன்று சேர்க்க போகின்றது. இப்படி ஒன்று சேர்வதினால் இந்த தீனினுடைய மறுமலர்ச்சி வெற்றி எவ்வளவு தூரம் தலை தூக்கப் போகின்றது என்பதைத்தான் மதீனாவினுடைய 10 ஆண்டு கால வாழ்க்கை நமக்கு பாடம் புகட்ட இருக்கின்றது. எனவே கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் அடியார்களே, வெறுமனே லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் என்று கலிமா சொல்வதினால் நமக்கு எந்த விஷயமும் இல்லை. அதன் மீது அமல் செய்வதுதான் நமக்கு புரிதல் இருக்க வேண்டும். எனவே கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் அடியார்களே, இந்த மாற்றத்தை தான் இந்த கலிமாவை மக்கத்து தோழர்களும் மதீனத்து தோழர்களும் மிக தெளிவாக புரிந்தார்கள். இப்போது ஒன்று சேரப் போகிறார்கள். இன்ஷா அல்லாஹ் அடுத்தடுத்தது என்ன நடக்கப் போகின்றது என்பதை நாம் தெளிவாக பார்க்கலாம். குரானையும் ஹதீஸையும் தெளிவாக விளங்கக்கூடிய நன்மக்களாகவும் அதை நடைமுறைப்படுத்தக்கூடிய மக்களாகவும் அல்லாஹ் நம்மை ஆக்குவானாக. சுப்ஹானக அல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக.